இஸ்மில்ல வா ஆ சரியா என்னென்னு சொல்கிறான்னா தந்துடுங்க ஷாபான் மிஸ்மு ஷாபான் அதாவது பராத் இரவு சம்பந்தமான ஒரு கேள்வி சொல்றாங்க இன்றைக்கு பராத் இரவை பற்றி நிறைய தெளிவு மக்களுக்கு என்ன செய்து வந்திருக்கிறது அதாவது ஷாபானில் நோன்பு பிடிப்போட சிறப்பை நான் அவங்கள்கிட்ட சொல்லிட்டேன் ஷாபானில் நிறைய நோன்பு பிடிக்கலாம் பதினஞ்சு பதினாறு மட்டுமல்ல எல்லா நாளும் என்ன செய்யலாம் நோம்பு பிடிக்கலாம் கண்டினியூஸா என்ன செய்யலாம் சவுபாடு நோம்பு பிடிக்கும் ரசூலாங் குடிச்சிக்கிறாங்க அதனால சவுபாடு நோம்பு வலியுறுத்தப்பட்டதா ஆனால் ரசூலாங்க சவுபாடு நோம்பில் எந்த நோம்புக்கும் குறிப்பான ஒரு சிறப்பு ரசூல் செல்லா அலுவலம் சொன்னதும் இல்லை நபித்தோழர்கள் அந்த மாதிரி நோம்பு நோட்டதும் கிடையாது ஆனா இன்றைக்கு யாசி நோதுகிறது அதே போல என்னது பராத்து ரொட்டி விளங்கிட்டானு வாழைப்பழம் அந்த மாதிரியெல்லாம் வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு வளமையில நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இதெல்லாம் நூதனமான வழிமுறைகள் அல்லாவுடைய தூதர் காட்டி தராத வழிமுறைகள் இதனால் எங்களுக்கு ஹயர் இல்லை இது ஹயிராக இருந்தால் இது நலவாக இருந்தால் எங்களுக்கு முந்தி யார் செஞ்சிருப்பாங்க சஹாபாக்கள் இதுக்கு முந்தி இருப்பார்கள் இதற்கு மார்க்க ரீதியாக எந்த ஆதாரமும் கிடையாது இது நமது சொந்த கருத்து அல்ல இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் இந்த பராத் என்கின்ற நிஸ்பு சபானை பற்றி உள்ள கடந்த கால கருத்து முரம்பாடெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் நோம்பு பிடிக்கதை சிறப்பு என்று சொன்ன அறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறான் இல்லாம இல்ல அவங்க யாரும் எதை சொல்லலை அந்த சௌபானுக்கு இன்றைக்கு சொல்றாங்களே அந்த ஒரு நாளைக்கு வாழைப்பழம் கொடுக்கறது ரொட்டி கொடுக்கறது அன்றைக்கு வித்தியாசமா கொண்டாடுறது இந்த சிஸ்டம் எல்லாம் இதை யாருமே என்ன செய்யல சொன்னது கிடையாது சௌபானில் நோம்பு பிடிப்பதை வலியுறுத்தினா அது பாராட்டத்தக்கது அது வரவேற்கத்தக்கது சௌபானை கொண்டாடுவதும் சௌபானுடைய குறிப்பிட்ட நாளை கொண்டாடுவதும் அந்த குறிப்பிட்ட நாளை என்னது ஒரு அதாவது வேற வேற நம்பிக்கைகளை அந்த நாளுடைய இடத்துக்கு கொண்டு வருவதும் அதுல கதிரை பத்தியான சிந்தனைகளை அதுல கொண்டு வரும் இவைகள் எல்லாமே மார்க்கத்துக்கு முரணான இஸ்லாம் காட்டாத வழிமுறைகள் என்பதை என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் சாபானு நோம்பு பிடிப்பது சிறந்தது பதினஞ்சுலயும் பிடிங்க பதிமூணுலயும் பிடிங்க பதினொன்னுலயும் பிடிங்க ஒன்பதுலயும் பிடிங்க தொடர்ந்து என்ன செய்யலாம் பிடிக்கலாம் ஆனால் குறிப்பிட்ட ஒரு நாளுக்கு குறிப்பிட்ட ஒரு சிறப்பு உண்டு என்கின்ற செய்தி என்ன செய்யல ஷபான் சம்பந்தமாக இந்த சமுதாயம் அறியாத ஒரு வளமை பொதுமக்களாக நிறைய பேர் என்ன செய்யறாங்க செய்யறாங்களே தவிர ஆதாரமற்றது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அதான் எல்லாமே அப்படியோ அதாவது இல்ல அதாவது அவர் என்ன சொன்னார் யாசின் சம்பந்தமான சொன்னாரு என்ன நான் சவுபான் சப்ஜெக்ட் ஏன் சொல்லலைண்டா ஒன்று ரெண்டல் அதுல இருக்குது சவுபானுடைய அந்த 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 வராத்து சம்பந்தமாக ஒன்று இரண்டு விஷயங்கள் அல்ல ஒரு பட்டியல் என்ன செய்யறாங்க அதுல வைத்திருக்கிறார்கள் நாங்கள் சவுபான் சுண்ணாவுக்கும் விதாவுக்கும் மத்தியில் சாபான் ஒரு ஆர்டிகல் எழுதுகிறோம் சுண்ணாவுக்கும் சாபானுக்கு அந்த விதத்துக்கு மத்தியில் சாபான் அவனோட ஒரு நீண்ட ஒரு கட்டுரை எழுதுகிறோம் அதுல எல்லா வித என்னென்ன விதத்தெல்லாம் செய்யறாங்க தலைவாத்து அண்ணன் எல்லாம் செய்யறாங்க என்ற சொல்லி இருக்கிறோம் ரசூல் சலா அலுவலர் இந்த பர்டிகுலர் முறையில இந்த இந்த தனியான ஒரு சிஸ்டத்துல என்ன செய்யல காட்டி தரல சவுபான நோம்பு பிடிக்கல தனியாக என்ன செய்யுது வலியுறுத்தப்பட்டிருக்கிறே தவிர இந்த மாதிரியான அதாவது யாசின் ஓதுவதோ மற்ற மற்ற விஷயங்கள் இன்னும் சொல்ல போனா யாசினுடைய சிறப்பு சம்பந்தமாக ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் கூட இல்லை அல்புல் குர்வான் குரானுடைய இதயம் அப்படின்னு சொன்ன மாதிரியோ யாசினுடைய சிறப்பு சம்பந்தமா ஒரு சகையான இல்லை யாசின் சிறந்ததுதான் ஏன் அல்லாவுடைய கலாம் அல்லாவுடைய வார்த்தை யாசின் சிறந்தது இன்னும் சொல்ல யாசினில் யாசின்ல எத்தனையோ படிப்பினைகள் என்ன செய்கிறது இருக்கிறது அதுல சந்தேகமே கிடையாது அல்லாவுடைய கலாம் எல்லாவற்றுக்கும் அறியாது என்று பல சிறப்புகளை அடங்கியது ஆனால் யாசினுக்கு ஏனைய வசனங்களை விட தனி சிறப்பு என்ன செய்யல ரசூப் சல்லா அலுவலம் அவர்கள் சொல்லவில்லை என்பதை என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள